திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் புணர்ச்சிப்பத்து திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சுடர்பொற்குன்றை தோளாமுத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புடைப்பட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லே நடியே நரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனெம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூருள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
புள்ளிப் புணர்வது என்று கொல்லோ என் பொல்லா மணியைப் புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பரந்தும் காண மாட்டா அம்மா நிம்மா நிலமுழுதும் நிகழப் பணிகொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியைப் புணர்ந்தே. புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லா மணியைப் புணர்ந்தே. பரந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் ஒற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புரிந்து நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறருக்கரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கித் தழைத்து தழுத்த கண்டம் கனையக் கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புனையப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நிக்கு நிக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கிச் சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே என் பரமாயென்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.